அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
தமிழ் மொழி, வரலாறு, கலாச்சாரம், பண்பாடு என அனைத்தையும் காத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் பணியில் சிறப்பாக செயல்படும் ஒரே தலைவர் மு க ஸ்டாலின். இருமொழிக் கொள்கையில் உறுதியாக இருந்து தமிழ் வழி கல்வியை ஊக்குவித்து வருகிறார். கீழடி அருங்காட்சியகம் அமைத்து தமிழர்களின் வரலாறை உலகறியச் செய்தார். உலகின் இரும்பு வரலாறே தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குகிறது என்ற தமிழர்களின் பெருமையை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். தமிழ் மொழியை சமூக நீதி அடிப்படையில் கோவில் அர்ச்சகர் பணியில் அனைத்து சாதியினரையும் நியமித்து தமிழ் மொழியில் அர்ச்சனை செய்ய வழிவகை செய்தார். இதைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் தற்போது குழந்தைகளுக்கான அழகிய தமிழ் பெயர்களும் அதற்கான பொருளும் அடங்கிய இணைய பக்கம் தொடங்க உத்தரவிட்டுள்ளார். இப்படி சமூக நீதி அடிப்படையில் இருமொழிக் கொள்கை, தமிழில் வழிபாடு, கல்வி மற்றும் வரலாற்று ஆய்வுகள் ஆகியவற்றின் மூலம் தமிழின் பெருமையை உயர்த்தி அதனை அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.